கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இயேசு முன் செல்கிற ஊழியத்தின் சார்பாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கு வேதத்தை எப்படி வாசிக்க வேண்டும் என்பதான வீடியோவை நம்ம பார்க்கலாம். வேத வேதம் என்பது ரொம்ப பொக்கிஷமான ஒன்று. அதில் புதையல் பொக்கிஷங்கள் நிறைய இருக்கு. இந்த வேதத்தில் ஆண்டவர் கொடுக்கிறதான ஆசீர்வாதம் அனைத்தும் இந்த வேதத்தை தான் இருக்கு. அதனால இந்த வேதத்தை முதலாவது வாசிக்கும் போதே இந்த சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை படிச்சுட்டே நம்ம வாசிச்சா ரொம்ப நல்லது. உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் காணும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் அப்படிங்கிறது. உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை காண்ப என் கண்களை திறந்துங்க ஆண்டவரேன்னு சொல்லி முதலாவது நல்லா ஜெபம் பண்ணிட்டு நம்ம அந்த வேதத்தை நம்ம ப படித்தோம்னா அது மிக பெரிதான, அது நம்ம ஒவ்வொரு வார்த்தையும் அதிசயமாய் காணப்படும் கண்டிப்பாக. இப்போ வந்து நமக்கு வந்து இந்த வேதம் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே அது அதே நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டுல விட்டுருக்கு, இந்த வேதம் மட்டும் எனக்கு மனமகிழ்ச்சியா இல்லாட்டா நான் என்னைக்கும் அழிஞ்சு போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் நம்மளை ஆற்றி தேற்றி ஆஹ் அதுல பயங்கரமா நம்ம நம்ம கண்ணீரோடு போகும்போது, நமக்கு திகைச்சு போயிருக்கும் போது தேவையான ஆலோசனை, நமக்கு நம்ம ஆசீர்வாதம் எப்போ கிடைக்கும், பக்கத்துல இருக்கா அல்ல தூரத்துல இருக்காங்கிறதான ஒவ்வொரு விஷயத்தையும் மிகவும் விளக்கமாய் சொல்லக்கூடிய இடம் தான் இந்த வேதாகமம். இந்த வேதா இந்த இந்த வேதாகமம் இந்த வேதாகமத்தை நம்ம நல்லா கூர்ந்து கவனிச்சோமானால் நிச்சயமா நம்ம அதிசயத்தை பெற்றுக்கலாம். ஆனா நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, நிறைய பேர் இந்த வேதாகம நிறைய பேர் இந்த வேதாகமத்தை எப்படி பார்ப்பாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக வேதாகமத்தை திருப்புவாங்க. திருப்பி இதை நம்ம வந்து அதுல அதுல ஆண்டவர் என்ன சொல்ல வர்றாரு அது நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அதாவது ஒரு உதாரணத்துக்கு ஒரு திருமணம்னு வைங்களேன், திருமணத்துக்காக ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு, ஆண்டவருடைய வார்த்தை எப்படி இருக்கு, தேவ சித்தம் என்ன அப்படின்னு சொல்லி அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி தேடிட்டு இருப்பாங்க. நம்ம அப்படி பண்ணக்கூடாது. குறிப்பிட்ட ஆஹ் குறிப்பிட்ட காரியத்துக்காகன்னு சொல்லி நம்ம வேதாகமத்தை இருக்கக்கூடாது. வேதாகமத்தை ரெகுலராக எப்போதுமே நம்ம படிக்கணும். சாதாரணமாக அது பழைய ஏற்பாடாக இருக்கலாம், புதிய ஏற்பாடாக இருக்கலாம். அதெல்லாம் நம்ம சாதாரணமாக படித்து கொண்டே வரும். படித்து கொண்டு வரும்போது இந்த நாளுக்கு உண்டான பிரச்சனைகளை ஆண்டு எப்படி சால்வ் பண்ணலாம், இந்த நாளில் நமக்கு எப்படி ஆசீர்வாதம் கிடைக்குது, ஆண்டவர் யாரு, அவருடைய வல்லமை என்ன, அவருடைய புயம் என்ன, கரம் என்ன, அவர் யாருக்கு இறங்குவார், அவர் யாருக்கு இறங்க மாட்டார், யாருக்கு மன்னிப்பு கொடுப்பார், அவருக்கு எதிரி யாரு, பொ அவருக்கு பொதுவான எதிரி யாரு, நமக்கு பொதுவான எதிரி யாருங்கிறதான அங்கிறது தெரியணும் என்பதற்காகவே இந்த வேதாகமத்தை ரொம்ப நல்லா படிக்கணும். அதை இப்படி நம்ம படிக்கும்போது நம்ம குடும்பம், நம்மளுக்குள்ள சூழ்நிலையே அந்த நேரத்துல ஏதாவது ஒரு வசனம் கண்டிப்பா நம்மளோடு கூட ஆண்டவர் இடப்படுவார், பேசுவார், ஆற்றுவார், தேற்றுவார், ஆலோசனை சொல்லுவார். அப்படிதான் நம்ம வே வேதாகமத்தை நம்ம எடுக்கணும். பொதுவா பொதுவாகவே ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, ஒரு மீன் சாப்பாடு மீன் சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு நீங்க விரும்புனீங்க. இன்னைக்கு நான் மீன் சாப்பிடணுங்க, மதியம் நான் வந்து மீன் சாப்பிடணும் அப்படின்னு நீங்க விரும்புனீங்கன்னா மீன் மீன்ல குழம்பு வைக்கலாம், பொரிச்சு பொரிச்சு வைக்கலாம், இந்த மாதிரி இருக்கலாம். வெறும் மீன் குழம்பையோ மீன் பொரிச்சதையோ மட்டும் சாப்பிட்டுட்டு அன்னை அன்னைக்கு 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 மதிய சாப்பாடு சாப்பிட்டு திருப்தி ஆக முடியாது. அதுக்கு தேவையானது சாப்பாடு, ரைஸ் வேணும், அதுக்கு மோர் வேணும், கூட்டு வேணும், ரசம் வேணும், சில திருப்தியாக சாப்பிடணும் இனிப்பு வேண்டியிருக்கும். இந்த மாதிரி ஒரு சாப்பாடு சாப்பிட்டு நல்லா திருப்தியாக சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் இவ் இதெல்லாம் நமக்கு தேவை இருக்குது. வெறும் மீன் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அதே மாதிரி தான் வேதாகமத்தை எனக்கு இந்த குறிப்பிட்ட இந்த பிரச்சனைக்கு மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி தேடக்கூடாது. ஏன்னா வ வசனம் கேட்காத வ நாட்கள் கண்டிப்பாக, வசனம் கிடைக்காத நாட்கள் கண்டிப்பாக வரும். அன்னைக்கு பைபிளே எடுத்து போ எடுத்து இன்னைக்கே பாதி பேருக்கு பைபிளை தூக்குறதே கிடையாது. வெறும் செல்ஃபோன் தானே வச்சுருக்கோங்க, நாங்கள் செல்ஃபோன்லேயே தான் எல்லா ஆப்பும் இருக்குது, அதனால நாங்கள் அதை இப்போ யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா இன்றைக்கும் நிறைய பேர் அப்படி ட்ரெண்டில் மாறிட்டாங்க. இப்போ அப்படியே ஒரு நாள் சாஃப்ட்வேரோ அல்லனா நெட்டோ நெட்ஒர்க்கோ அது இல்லாமல் போச்சுன்னு வைங்களேன், உங்களுக்கு வசனம் வந்து எப்போதுமே இருக்காது. அப்போ நீங்கள் வசனம் எந்த இடத்துல நீங்கள் சேவ் பண்ணி வைக்கணும்னா இருதயத்தில் சேவ் பண்ணி வச்சா மட்டும்தான் இந்த விஷயத்துல நம்ம தப்பிக்க முடியும். ஒவ்வொரு நாளும் வேதாகமத்தை படித்து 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 உங்கள் இருதயத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு சேர்த்து வைக்கீங்களோ அந்த அளவுக்கு தான் அந்த வசனம் வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய பிரச்சனைக்கு நம்ம அப்ளை பண்ணலாம். அதனால நீங்கள் வேதாகமத்தை சும்மா சாதாரணமாக படிக்காம வேதாகமத்தை நல்லா புரிந்து கொண்டு படித்தோமானால் அது மிக பெரிதான அதிசயமாய் நம்ம வாழ்க்கையில பெரிய அதிசயத்தை நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, ஆண்டவர் நம்ம ஆண்டவர் நம்மகிட்ட பேசுறதா இருந்தா எப்படிங்க பேசுவாரு? கண்டிப்பா ஆண்டவர் வேதாகமம் மூலியமா தொண்ணூறு பெர்சன்ட் பேசிடுவார். தொண்ணூறு பெர்சன்ட் மனிதர்களோடு கூட வேதாகமத்திட்ட ஆண்டவர் பேசுவார். ஒரு பத்து பெர்சன்ட் வேணா சொப்பனம் மூலியமா, தரிசனம் மூலியமாக, தீர்க்க தரிசனம் மூலியமாக, வார்த்தை மூலமா, பிரசங்கம் மூலியமாக ஆண்டவர் பேசலாம். ஆனா தொண்ணூறு பெர்சன்ட் நபர்களோடு கூட வேதாகமத்தோடு ஆண்டவர் தெளிவா பேசிடுவாரு. ஆஹ் அதனால நீங்க பயப்பட வேண்டாம். நீங்க வேதாகமத்தை மிக சரியாக சத்தியத்தை தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க நீங்க ஜெப நீங்க ஜெபம் பண்ணி நீங்க வேதாகமத்தை நீங்க படிக்கும்போது அது மிக பெரிதான ஆசீர்வாதமாக ஆசீர்வாதமா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அது மிக பெரிதான அதிசயமாய் காணப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த இந்த ஊழியத்தின் சார்பாக இருக்கிறதான இந்த யூடியூப் சேனல் நீங்க தொடர்ந்து பாருங்க. நிச்சயமா அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.